Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் Wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் அமெரிக்க நைட்மேர் Cody Rhodes எல்லாம் சாம்பியன்ஷிப்பின் மத்தியில் ஜான்சனாவை பற்றி இன்றைக்கி ரொம்பவே டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா பேசியிருந்தார். வாங்க அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் இப்போ ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. எல்லா விதமான சாம்பியன்ஷிப், ஆனால் இதுக்கு முன்னாடி ரோமன் ரெயின்ஸ் வச்சுருந்த அந்த டபிள்யூ சாம்பியன்ஷிப்பை தவிர்த்து பழைய சாம்பியன்ஷிப் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த அரங்கத்துக்குள்ளே இருக்குது. ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கோடி Cody Rhodes அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நல்லா பாடுறாங்க. ஆனால் அந்த ஃபேன்ஸ் அளவுக்கு இல்லை, லைட்டாக தான். ஸோ Cody Rhodes அதெல்லாம் கேட்டுக்கிட்டு, நன்றி மக்களே, இந்த இடத்துல நீங்கள் எல்லாருமே சோல்ட் அவுட் ஆகிருக்கிறீங்க. அதாவது இந்த அரங்கத்தில் கிட்டத்தட்ட எல்லா சீட்டுமே நிறைஞ்சிருக்குது. அவ்வளோ மக்கள் இன்றைக்கி இந்த ரெஸ்லிங் ஷோவை பார்க்க வந்திருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. உண்மையே நான் இந்த இடத்துல சொல்ல போகணுன்னா, இந்த இடத்த சுற்றி இருக்கிற சாம்பியன்ஷிப்பை பார்க்கும்போது பல லெகசி ரெஸ்லர்ஸோடைய ஞாபகம் எனக்கு வருது. உண்மையிலேயே இந்த இடத்த விட்டு நான் போகும்போது இந்த ஒவ்வொரு சாம்பியன்ஷிப்புடைய நினப்பை விட அந்த சாம்பியன்ஷிப்பை சுமந்த ரெஸ்லர்ஸோடைய ஞாபகம் என் மனசில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் நான் ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன், இந்த இடத்துல எத்தனை சாம்பியன்ஷிப் இருந்தாலும் என் கிட்ட இருக்கிற சாம்பியன்ஷிப், அதாவது இப்போ அவர் வச்சுருக்க அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் மாதிரி எந்த சாம்பியன்ஷிப்பும் கிடையாது. நான் வந்து பெஸ்ட் இந்த வேர்ல்டு சாம்பியன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. பெஸ்ட்டு ரெஸ்லர் இந்த வேர்ல்டு நான் தான் அப்படிங்கிற மாதிரி Cody Rhodes தன்னை பார்த்தே அவர் சொல்கிறாரு. டபிள்யூ சாம்பியன்ஷிப்பை பார்த்த உடனே ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா go to Cena, Cena sucks அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது john cena டபிள்யூ டூ போட்டு john cena சாக்ஸ்ன்னு சொல்லும்போது அது கண்டிப்பாக நடக்கும் மக்களே, நீங்கள் கவலைப்படாதீங்க. john cena WrestleMania வில் என்கிட்ட தோத்ததுக்கப்புறமா அந்த முக்கில் இருந்து அழுவோம், அழுதுட்டு இந்த இடத்த விட்டு போவோம், அது நடக்க தான் போகுது. நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் SmackDown உக்கு உங்கள் john cena வந்து நான் திடீர்னு வாரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காராம். நாளைக்கு john Cena நெக்ஸ்ட் வீக் எதற்காக SmackDown உக்கு வராருன்னு தெரில. ஆனால் கண்டிப்பாக நான் அந்த SmackDown இல் இருப்பேன். ஜான், கண்டிப்பாக நான் உன்னை திருப்பி பேச விட மாட்டேன். போன வாரம் எப்படி ஒன்று அடித்தனோ அதே மாதிரி திருப்பி அடி கொடுக்க தான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இது மட்டும் இல்லாமல் Cody Rhodes அடுத்த வார்த்தை பேசுகிறாரு. ஜான், நீ நெக்ஸ்ட் வீக் வந்து மேபி ஒருத்தருடைய ஹெல்ப்பை கூட நீ கேட்டுட்டு வந்து நிற்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் இன்டெரக்டாக பார்த்தீங்கன்னா நீ வந்து என்ன வீழ்த்ததுக்காக ராக்குடைய ஹெல்ப்பை கேட்டுட்டு கூட வந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு போல இருக்குது. நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற SmackDown லாஸ் வேகாஸுக்கு முன்னாடி நடக்கிற SmackDown, அதாவது நெக்ஸ்ட் வீக் நடக்கிற SmackDown, அதுக்கு அடுத்த நாள் WrestleMania. ஸோ அதனால் அடுத்த வாரமே உனக்கு தெரிஞ்சிடும் நம்ம வின் பண்ணுவோமா தோற்று போவோமா அப்படின்னு. மேபி நீ ஒரு சில பேர்கிட்ட ஹெல்ப் கேட்டிருக்கலாம்னு, அந்த ஹெல்ப்பெல்லாம் கண்டிப்பாக உபயோகப்படாது. ஏன்னா WrestleMania வில் லாஸ் வேகாஸில் நீ தோத்துட்டு இந்த முக்கில் அழ போகிற, நான் என் சாம்பியன்ஷிப்பை கொண்டுட்டு சக்ஸஸ்ஃபுல்லி இந்த இடத்த விட்டு போக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி Cody Rhodes பார்த்தீங்கன்னா பேசுகிறாரு.
அது மட்டும் இல்லாமல் இந்த வருடம் WrestleManiaவை பொறுத்த வரைக்கும் Cody Rhodes தன்னுடைய அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்சு ஒன் இயரை கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஸ்டில் அவர் தான் சாம்பியனாக இருப்பாராம். ஸ்டில் அவர் வந்து தோக்க மாட்டாராம். ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா WrestleMania சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணுவேன், நான் ஒரு கண்டினியூட்டி சாம்பியனாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி தன்னை தானே பார்த்தீங்கன்னா பெருமையாக பேசிக்கிறாரு Cody Rhodes. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வெகாஸ் ஆடியன்ஸை பற்றி பேசுகிறாரு. ஸோ லாஸ் வேகாஸில் கிட்டத்தட்ட அந்த அரங்கமே நிறையிற அளவுக்கு WrestleManiaவில் ஃபேன்ஸ் இருக்க போகிறாங்க. அப்படிப்பட்ட இடத்துல john cena அவன் தோக்கடிக்கும் போது அப்போ john cena புரிஞ்சுக்குவான், john cena வந்து எதுக்கு நம்ம கேரக்டரை சோல்வ் பண்ணோம், அது முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பண்ண தப்பை ஒத்துக்குவான் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா Cody Rhodes வந்து அந்த அரங்கத்தில் இருக்கிற பல ஃபேன்ஸை பார்த்து, நீங்கள் எல்லாருமே john Cenaவை நேசிக்கிறீங்களா இல்லாட்ட வெறுக்கிறீங்களா அப்படின்னு எனக்கு தெரில, ஆனால் நான் இங்கே இருக்கிற சாம்பியன்ஷிப்பை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சாம்பியன்ஷிப்பை பார்த்தும் அந்த சாம்பியன்ஷிப்பை வச்சுருந்த ரசலஸை பார்த்தும் பேசுகிறாரு. ஸோ பழைய டபிள்யூடபிள்யூ சாம்பியன்ஷிப்பை பார்த்து இது ஸ்டோன் கோல்ட் ஸ்டீவ் ஆஸ்டின் வச்சிருந்த championship, the eagle championship, the rock championship அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. எஸ், நான் ஒன்றும் அவனை மாதிரி john cena மாதிரி சோல்லாம் பண்ண மாட்டேன் அவனுக்கு என் ஆத்மாவெல்லாம். இந்த சாம்பியன்ஷிப் ஸ்டோன் கோல்ட் ஸ்டீவ் ஆஸ்டின், நான் இன்னொரு சாம்பியன்ஷிப்பை காட்டி இது சாந்தோ சமந்தனுடைய சாம்பியன்ஷிப், ஃபஸ்ட்டு டபிள்யூ சாம்பியன்ஷிப் வச்சுருந்தார்ல அவருடைய சாம்பியன்ஷிப். ஸோ அப்படியே போகும்போது அந்த இடத்துல நம்மளுடைய almost favourite championship spinner championship அந்த இடத்துல இருக்குது. இதை பார்த்தோன்னா உடனே ஜான் கண்டிப்பாக நான் யாரை பற்றி பேசுகிறேன்னு தெரியும், ஆல்மோஸ்ட் ஜான் சீனாவை பற்றி தான். ஏன் இந்த சாம்பியன்ஷிப் உண்மையிலேயே நல்ல டிசைனிங், சுற்றுனா சுற்றும். ஸோ டைம் is load, அதாவது நேரம் எப்படி ஓடுது அப்படிங்கிறத இதை பார்த்து நான் சின்ன வயசுலலாம் கற்றுக்கிட்டேன். ஆக்சுவலி எனக்கு இந்த சாம்பியன்ஷிப் ரொம்ப பிடிக்கும். ஜான், நீ கிரியேட்டிவ் மைண்ட் உடையவன், இந்த சாம்பியன்ஷிப்பை ரொம்பவே நல்லாவே டிசைனிங் பண்ண, எனக்கு இந்த சாம்பியன்ஷிப் ரொம்ப பிடிக்கும். இந்த சாம்பியன்ஷிப்பை சுற்றும் போது நேரம் சுற்றுற மாதிரியே இருக்கும். அதாவது வாட்சுக்குள்ளே எப்படி டைம் சுற்றிக்கிட்டு இருக்குதோ அதே மாதிரி இதுவும் சுற்றுற மாதிரி இருக்கும். ஆனால் அவனை புரிஞ்சுக்கோ, இது இப்போ ரிவர்சலாக சுற்றிட்டு இருக்குது. அதாவது உன் வாழ்க்கை வந்து ரிவர்சிபிளாக சுற்றிட்டு இருக்குது, ஒரு வாழ்க்கை வந்து பின்னோக்கி செஞ்சுட்டு இருக்குது. இந்த சாம்பியன்ஷிப் மாதிரியே மீண்டும் நீ ஒரு சாம்பியன்ஷிப்பை கையில் வச்சிருப்ப அப்படின்னு நினச்சேன்னா மேபி அது கண்டிப்பாக நடக்காது ஜான். இந்த சாம்பியன்ஷிப் ஒரு டைம் முடிஞ்சிருச்சு, நீ செவன்டீன் டைம் சாம்பியன்லாம் ஆக போகிறது கிடையாது. நீ இந்த வருடம் லாஸ் வேகாஸில் தோக்க போகிற, நீ தோத்துட்டு இந்த மூக்கில் ஆள தான் போகிற, உனக்கு நீ யாரும் ஹெல்ப் பண்ண வரமாட்டா, நீ ஏன் இப்படி மாறின அப்படிங்கிறத நினச்சி ஒவ்வொரு நாளும் நீ கஷ்டப்பட போகிற. லாஸ் வேகாஸில் நான் வந்து என் சாம்பியன்ஷிப்பை கொண்டு போக போகிறேன். அண்ட் ஜான், நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த இடத்துல இவ்வளோ சாம்பியன்ஷிப் இருக்குது, அண்ட் உன்னுடைய ஸ்பின்னர் சாம்பியன்ஷிப் இருந்தாலும் என்னுடைய அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் அளவுக்கு உன் சாம்பியன்ஷிப் கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. உண்மையை சொன்னால் உங்கள் சாம்பியன்ஷிப்போட கூட ஜான்சனோடைய ஸ்பின்னர் சாம்பியன்ஷிப் நல்லா இருக்கு கோடி, அது உண்மையை சொல்லணும்னா.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஜான் உன்னுடைய சாம்பியன்ஷிப் டைம் ஓவர், இது என்னுடைய சாம்பியன்ஷிப், இது ஒரு கோல்டன் சாம்பியன்ஷிப். இப்போ நான் சொன்னேனே ஒவ்வொருத்தரை பற்றியும் ஃப்யூச்சரில் அடுத்த இருபது வருஷத்தில் இந்த சாம்பியன்ஷிப்பை யார் வச்சுருப்பான்னு தெரியாது. ஆனால் வச்சிருக்கிறவங்க கண்டிப்பாக ஏன் பேரை சொல்லுவாங்க, இந்த சாம்பியன்ஷிப்பை Cody Rhodes வச்சுருந்தாரு, john cena WrestleMania வில் தோக்க வச்சார் அப்படிங்கிற மாதிரி பல விஷயத்த பேசுவாங்க. ஸோ அடுத்த ஃபிஃப்டீன் இயர்ஸில் யார் சாம்பியன் தெரியாது, அடுத்த டுவெண்ட்டி இயர்ஸில் யார் சாம்பியன் இருக்கா போகிறேன்னு தெரியாது. ஆனால் வருங்காலத்தில் இருக்கிற எல்லாருமே இந்த சாம்பியன்ஷிப்பை மட்டும் தான் பார்ப்பாங்க. உன்னோட ஸ்பின்னர் சாம்பியன்ஷிப்பை மறந்துடுவாங்க, அதெல்லாம் மறக்க மாட்டோம். ஸோ அந்த சாம்பியன்ஷிப்பை மறந்துட்டு என்னுடைய சாம்பியன்ஷிப்பை பற்றியும் என்னை பற்றியும் தான் பேசுவாங்க. அண்ட் ஜான், நான் உன்னை பற்றி கண்டிப்பாக சொல்லணும்னா நீ வந்து ரொம்பவே ஸ்டூப்பிட்டான பர்சன்னா ராண்டி ஆட்டனை கம்பேர் பண்ணும்போதும், ரியா ரிப்ளேவை கம்பேர் பண்ணும்போதும், ஜே ஊசோவை கம்பேர் பண்ணும்போதும், சார் த்ரோலன்ஸை கம்பேர் பண்ணும்போதும், ரோமன் ரெயின்ஸை கம்பேர் பண்ணும்போதும், சிஎம் பாங்கை கம்பேர் பண்ணும்போதும், ஏன் நீ வந்து ரியா ரிப்ளே ஜே ஊசோவை கம்பேர் பண்ணும்போது அவங்கள விட நீ மோசமானவன் அண்ட் அவங்கள விட டேலண்டானவன் கிடையாது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. ஜான், இன்னும் கரெக்டாக எட்டே நாள் தான் ரசல்மேனியாவுக்கு. நான் வந்து இந்த எட்டு நாள் சாம்பியன்ஷிப்பை வச்சுருக்க போகிறேன், அதுக்கப்புறம் நீ சுமக்க போகிற அப்படின்னு நினச்சேன்னா அது கனவுல தான் நடக்க போகுது. நான் நான் சொன்ன மாதிரி தான் அடுத்த இருபது வருஷத்தில் இந்த சாம்பியன்ஷிப் இந்த என்கிட்ட இருக்குதோ இல்லையான்னு தெரியாது. ஆனால் என்னை பற்றி இந்த மக்களெல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க, ஓ ஸ்பீச்சை மறந்துடுவாங்க. நான் வந்து முத முதல்ல டபிள்யூ சாம்பியன்ஷிப் இத்தனை நாள் வச்சுருக்கிறேன், ஆனால் நீ செவன்டீன் டைம் சாம்பியன் ஆகிறதையும் இதுக்கு முன்னாடி பதினாறு தடவை சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணதையும் மறந்துடுவாங்க. மக்கள் மத்தியில் நான் சாம்பியனாக இருக்கிறது மட்டும்தான் ஞாபகம் இருக்கும். அண்ட் WrestleManiaல நீ தோத்துட்டு அந்த முக்கில் அழுதுட்டு இருக்க போகிற இந்த சாம்பியன்ஷிப் ஏன் கையில் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஜான்சனாவை பற்றி பேசியிருக்காரு. அண்ட் john cena இதுக்கு பார்த்தீங்கன்னா ரிப்ளை எப்படி கொடுக்குறாரு அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாம் மக்களே.